நல்லா இருக்கு.
Bala sir.
நன்றி சார். ஆ ஆ ஆ நன்றி சார்.
மா
சிம்பு எப்படி இருக்காப்ல? என்ன கெட்ட மாத்திட்டீங்க? ரெடியா?
மா யாரும் கதையை ரிவீல் பண்ண வேணா, கேரக்டரை பத்தி கேளு. ஆ ஓகே, நாளைக்கு தான் படம் ரிலீஸ்.
எல்லாருக்கும் வணக்கம். நாளைக்கு நானு, அரவிந்த்சாமி சாரு, அதிதிராவ் ஹைதரி, சித்தார்த் ஒரு மராட்டி நடிகர், கிஷோர் பலேக்கர் இயக்குனர், டைரக்ட் பண்ண காந்தி டாக்ஸ் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆகுது. நீங்கள் எல்லாரும் பார்த்துருக்கீங்க. நீங்கள் பார்த்துட்டு படத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொன்னதுக்கும் பாராட்டுகளுக்கும் ரொம்ப நன்றி. படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. ஏஆர் ரஹ்மான் சாரோட மியூசிக்கு படம் நாங்கள் பார்த்துக்கோம், எங்களுக்கு பிடிச்சிருந்தது, பார்த்த உங்களுக்கும் பிடிச்சது மகிழ்ச்சி. பேசும் படத்தோட நான் எப்பயுமே அதை ஒப்பிடவே மாட்டேன். ஏன்னா அது ஒரு ரொம்ப கிரேட்டான ஒரு ஃபிலிம். அது இந்த மாதிரி ஒரு படம் நடிக்கிற வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்காக நான் கிஷோர் பலேக்கருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஜி ஜி ஸ்டுடியோஸ்க்கும் சரி. மற்றபடி படத்தை தேட்டரில் வந்து பாருங்கள். ஹோப் உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும் நான் நினைக்கிறேன். Thank you.
ஆனா இது மாதிரி ஸ்டோரியை வந்து செலக்ட் பண்ண காரணம் என்ன? ஏன்னா விஜய் சேதுபதினாவே டாக் தான், வாய்ஸ் தான், அதுல எதுவுமே இல்ல. ஏன் செலக்ட்?
ஸோ இப்போ வெறும் சைலன்ஸ் ஃபிலிம் அப்படிங்கிறதா ஒரு படத்தை வித்தியாசமாக இருக்குன்னு ஒரு படத்தை பண்ண முடியாது. படம் அந்த கதை போகிற போக்கும் அது பேசுகிற விஷயமும் எனக்கு பிடிச்சிருந்தது. அது பெரிய ரிஸ்க்கு வேற. நான் பயந்து தான் கம்மிட்டானே. ஏன் ரிஸ்க்குன்னா, இப்போ ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு இங்கே பேசலாமே, ஏன் பேசாமல் இருக்காங்கன்னு தோணிடக்கூடாதுன்னு ஒரு ஸோ ஒவ்வொரு காட்சி நடிக்கும்போது அது அது மேலே ஒரு கவனம் இருந்தது. இன்னைக்கு நீங்கள் பார்க்குற வரைக்கும் அது மேலே பெரிய பயமும் இருந்தது. நீங்களாம் பார்த்துட்டு என்ன சொல்வீங்கன்னு. ஏன்னா நடிக்கும்போது அதை பார்த்தா கணக்கு போட்டு தான் பண்ணுறோம். அந்த டிமாண்ட் இல்லாமல் பார்த்துக்கணும், இங்கே பேசியிருக்கலாமே இவங்க அப்படின்னு உங்களுக்கு தோணக்கூடாதுன்னு நினச்சி அதை பார்க்குறோம். நாங்கள் நினச்சது எவ்வளோ தூரம் உங்களுக்கு தொற்றுக்குன்னு ஒரு சந்தேகம் இருக்கும். பட் இருந்தாலும் இது எப்பயாவது ஒரு அமைகிற ஒரு வாய்ப்பு, ஒரு நடிகனை அதை பயன்படுத்திக்கணும்னு தோணும்ல. அது தொழிலில் இருக்கிற ஒரு ஒரு ஃப்ளேவர் தானே. அதனால அதுதான் ஆசை முக்கியமான காரணம்
ஒரு உறுத்தல் என்னன்னா, மௌன படம் எடுத்துட்டு சாங் எதுக்கு வந்துட்டு வரிகளோடு வைக்கணும் அப்படின்ட்டு ஒரு கேள்வி.
சார். வியாபாரம் வியாபாரம்னு ஒன்று இருக்குது சார். எல்லாரும் போய் சேரணும். ரகுமான் சார் இருக்காரு. இது மாதிரி இது ஒரு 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 இது என்னுடைய முடிவு இல்லை, என் இயக்குனருடைய முடிவு. நான் அது பெருசாக வரவேற்றேன். ஏன்னா இந்த படம் வந்திருக்குன்னு பாட்டுகள் பாட்டு நல்லா இருந்துச்சுன்னா நிறைய பேர் போய் சேரும். இப்போ நான் நாலஞ்சு பாட்டு அதில் ஹிட்டாக இருக்குது, பார்க்குறாங்க. அதன் மூலமாக ஒரு மக்கள் பார்க்க வராங்களா, அது ரொம்ப முக்கியம் தானே, இருக்கட்டும். அப்புறம் முக்கியமாக எப்படின்னா நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு அமைதியாக இருந்தாலும் அதில் ஒரு நம்ம எல்லாருக்குள்ளேயும் மைண்டில் ஒரு ரிதம் இருக்கும், ஒரு மியூசிக் இருக்கும். ராஜா சார் கூட சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன், படத்தில் அமைதி சைலன்ஸ் வந்து ஒரு பெரிய பேக்ரவுண்ட் ஸ்கோர் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். பாலுமந்தா சார் பேசி நான் கேட்டேன். அந்த மாதிரி அது எல்லார் மனசுலையும் இசையில் இருக்கிறது தான், இசை இருக்கிறது எல்லார் மனசுலையும் சாதாரணமான விஷயம் தான் அப்படின்னு நான் கண்டிப்பாக பார்க்குறேன்.
பணம் பணத்தோட அருமையை வந்து ரொம்ப சொல்ற மாதிரி இருக்கு. கதையை சொல்லல, பணம் தான் முக்கியம் அப்படின்னு.
உண்மைதானே சார். பணம் எப்பயுமே பணம் எப்பயுமே வந்து சத்தமாக பேசும்.
உங்கள் சத்தத்தை மற்றவங்களுக்கு கேட்க வைக்கும், உறுதுணையாக நிற்கும். ஸோ
உங்களோட பண கஷ்டங்கள்லாம் ஏதாவது நினைவு வந்ததா சார் படத்துல நடிக்கும்?
சார் நம்ம எல்லாருக்குமே அது எல்லாருக்குமே அது இருக்கும்னு நினைக்கிறேன் சார். நடிக்கும்போது அஃப்கோர்ஸ் இருந்திருக்கும். ஏன்னா சம் பசிக்கும் போது கையில் காசு இல்லாமல் இருக்கிறதெல்லாம் கண்டிப்பாக எல்லாம் கடந்து வந்த எல்லாருக்குமே அது ஞாபகத்துக்கு வரும்னு நினைக்கிறேன். பட் இந்த கதை வந்து எனக்கு கன்வின்ஸ் பண்ணிச்சு. ஸோ அதுதான் எனக்கு
ஸோ பொதுவாக சார்
அதான் பே பேசும் படம் கமல் சார் தேவையா தேவையில்லைங்கிற முடிவு பண்ண முடியாது சார். அவர் ஒருத்தர் எழுதினாரு, ஒரு நடிகர் ஓகே சொன்னார், ஒரு இசையமைப்பாளர் ஓகே சொன்னார், ஒரு தயாரிப்பாளர் வராரு. ஆனால் சரி நம்புறோம். எல்லா படங்களும் இப்படிதான், எந்த படமும் ஓடுமான்னு தெரிஞ்செல்லாம் எடுக்கிறது. இந்த கதை ஓடும், மக்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைச்சா எல்லா படத்தையும் முயற்சி தான் பண்ணும். அதில் சில படங்கள் வெற்றி அடையுது, சில படங்கள் தோல்வி அடையுது. பட் இன்டென்ஷன் வந்து ஒன்று தான். இது இந்த காலம் அந்த காலம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார். நம்ம எல்லாருக்குள்ளயும் இருக்கிறதா அது முடிச்சிடறாங்க. நம்ம எல்லாருக்குள்ளயும் இருக்கிறதா அது. வேறு வேறு விதமான படங்கள் வரும்போது அது சுவாரஸ்யமாக இருந்தால் பார்க்க போகிறோம். வித்தியா நான் எப்பவுமே நம்புவேன், ஒரு படம் வித்தியாசமாக இருக்கிறனால கூட மக்கள் வந்து பார்க்கறது. அந்த படம் அந்த நேரத்தை செலவழித்து அந்த காசு செலவழித்து பார்க்கும்போது அவங்களுக்கு அது சுவாரஸ்யமாக இருக்குன்னா கண்டிப்பாக பார்ப்பாங்க. அதுதான் முயற்சி, வேற ஒன்றும் இல்லை.
படம் அற்புதமான படம். டைலாக் இன்னும் ரொம்ப அழகா இருக்கும், இன்னும் சூப்பர் ஹிட் ஆயிருக்கணும். அது நீங்க அந்த
முதல்ல ரொம்ப நன்றி. இல்லை சார், நான் அது ஃபீல் பண்ணவே இல்லை சார். இல்லை நான் ஏன்னா அவர் இப்படி தான் கொண்டு வந்தார். அவருக்கு அது மேலே ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு நம்பிக்கை இயக்குனருக்கு இருந்தது. நான் முதல்ல என்னையே தேடி வந்தீங்கன்னா கேட்டேன். ஏன்னா அவர் மராட்டி இயக்குனர், அங்கே நிறைய படம் பண்ணியிருக்காரு. அவங்க ஊரில் இல்லாத நடிகர்களா இருந்து நீங்கள் வந்து என்னையே பார்க்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி தான் இருந்தது. அவருக்கு ஏதோ படம் பார்த்தேன், எனக்கு பிடிச்சிட்டு வந்தார். ஸோ அதனால் எனக்கு அந்த வாய்ப்பு வந்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அப்புறம் இது ஒரு முயற்சி தானே, அது முயற்சி எடுத்து பார்ப்பேன் தோணுச்சு.
விஜய் சேதுபதிலாம் வந்து ஃபைட் எல்லாம் அவங்க ரசிகர் எதிர்பார்ப்பாங்க. ஃபைட்லாம் கொஞ்சம் கம்மியா இல்ல, எப்படி வந்து உங்க ரசிகர் ஏத்துப்பாங்க?
அப்படி எனக்கு அப்படி ஒரு ஃபார்ம் இருக்கான்னு எனக்கு தெரியல சார். நான் ஃபைட் பண்ணுறது விரும்புவேன் சார் நான். ஆனால் அதுக்காக என் விருப்பத்துக்குலாம் கதையில் வைக்க முடியாது சார். இந்த கதை அதை டிமாண்ட் பண்ணணும், அது டிமாண்ட் பண்ண தான் பொருந்தும். அது இல்லாட்டி ஒரு ஃபைட் வச்சாலுமே வந்து பொருந்தாது சார். எப்பவுமே நம்புவாங்க. ஒரு கதை என்ன பண்ண சொன்னாலும் அந்த கதைக்கு தேவை இருந்துச்சுன்னா நீங்கள் பண்ணினா மக்கள் ரசிச்சுப்பாங்க. அந்த தேவையில்லாத போது நீங்கள் எவ்வளோ சிறப்பான விஷயத்த பண்ணாலும் அது லேகு தான், அது போர் தான் அது. ஸோ கதையில் அதுக்கான சந்தர்ப்பம் இருக்கணும். இந்த கதை அதை எதிர்பார்க்கல, தேவைப்படும் ரசிகரை சார்ந்து இல்லை. இது படம் பார்க்குற ரசிகர்களுக்கு ஒரு படம் பார்க்கும்போது தயார்படுத்துகிற மூடு தான். இப்போ அந்த படத்தோட விளம்பரமோ பாடல்களோ இல்லை ட்ரெய்லரோ போஸ்டரோ உங்களுக்கு அந்த மாதிரி வைப்பை கிரியேட் பண்ணாத போது அது இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஒரு ஐடியா வரும்ல, இந்த படம் இப்படிப்பட்ட படமா இருக்கு, அது அவ்வளோதான். அது அது அதுக்குண்டான வேலையை அது செஞ்சா போதும்.
சார், ஒரு ஒரு படத்துக்கும் ஒரு ஒரு மெனக்கடல்கள் இருக்கும். இந்த படத்துக்கு குறிப்பா என்ன மாதிரியான மெனக்கடல்கள்?
இந்த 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 சைலண்டாக இருக்கிறத ஒவ்வொரு நாளும் செட்டுக்கு போனால் இது சைலண்டாக இருக்கிறது எப்படி புரியும், எப்படி போய் சேர்ந்து கேள்வியோட இருக்கும். பட் அது புரியும் கேள்வி, அதை தாண்டி போர் அடிக்காமல் இருக்குமா ஜனங்களுக்கு அப்படிங்கிறது தான் பெரிய அந்த பயத்துலேயே இருக்கும். அது படம் பார்த்து முடிச்சு ரிலீஸ் ஆகிற வரைக்கும் அது இருக்கும். நாங்கள் முடிச்சுட்டு சுற்றி எங்கள் சர்க்கிளில் எல்லாரும் போட்டு காமிச்சு ப்ரொடக்ஷன்லாம் பார்த்து எல்லாரும் சொன்னதுக்கு அப்புறம் தான் ஓரளவு நிம்மதியாக இருக்கும்.
சின்ன வயசுல
மியூசிக்
சார் இந்த படம் வந்து
இருந்து
பெரிய
சார் இந்த படம் அற்புதமா இருக்கு. இந்த படம் வந்து நிறைய சின்ன படங்களே வந்து அவார்டுக்கு அனுப்புறாங்க.
நன்றி.
இந்த படத்தை வந்து நீங்க நிறைய ஃபெஸ்டிவலுக்கு அனுப்பியிருந்தா நிறைய அவார்டுகள் வாங்கியிருக்கோம்.
ஏதோ ஒன்று கோவா ஃபிலிம் கோ Goa film festival Goa film festival போச்சுன்னு நினைக்கிறேன்.
இந்த வருஷத்துக்கு உங்களுக்கு தேசிய அவார்டு வந்து இந்த இந்த படத்து மூலியமா எதிர்பார்க்கலாம்.
மற்றபடி எனக்கு தெரியல. அது ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் டிசைட் பண்ணுவது, நம்மக்கிட்ட இல்லை.
சார் அரவிந்த் சாமியோட
இந்த வருஷத்துக்கு இந்த படம் உங்களுக்கு தேசிய அவார்டு வாங்கி கொடுக்கும்னு நாங்க நம்புறோம்.
ரொம்ப நன்றி சார், மிக்க நன்றி.
சார் அரவிந்த் சாமியோட காம்பினேஷன் சீன்ஸ் எப்படி இருக்கு?
அவர் அவர் ஒரு தங்கமான மனுஷன். ஷூட்டிங்கில் காரக்குழம்புலாம் சமைச்சு போட்டார். எனக்கு அவருக்கு ஒரு ரொம்ப அழகான ஒரு நட்பு இருக்குது. எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். அந்த படம் அந்த கேரக்டருக்கு முதல்ல யாரோ யாரோ பேசினார் ஹிந்தியில். அப்போ கடைசியில் அரவிந்த் சாமி சார் சொல்லும்போது எனக்குமே அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எனக்கு நல்லா தெரிஞ்ச மனுஷன். அந்த பெரிய செட்டு அந்த வீட்டுக்குள்ளே நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு முறை ஷார்ட் முடிச்சுட்டு சைலண்ட் ஃபிலிம் தான், ஆனால் நாங்கள் நிறையா ரெண்டு பேர் பேசிட்டு இருந்தோம். ஸோ நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் அவரோட.
சார்,
ஜஸ்ட் அதை அந்த சீனை கம்யூனிகேட் பண்ணுறது, அதை அது சக்ஸஸ்ஃபுல்லாக அச்சீவ் பண்ணுறதுங்கிறது ஒரு, ஏன்னா ஒரு வழக்கமாக ஒரு சீன் அடிக்கும்போது ஏதாவது மிஸ் ஆச்சுன்னா ஏதாவது டயலாக் போட்டு ஃபில்லப் பண்ணிக்கலாமான்னு தோணும். ஏதாவது சம்டைம்ஸ் சீனை படிப்போம், படிச்சு ஏதாவது மிஸ் ஆகிற மாதிரி இருக்கும், நம்ம எதையாவது பண்ணிக்கலாம். பட் இங்கே டயலாக் போட்டு ஃபில்லப் பண்ண முடியாது. அப்போ அது மிஸ் ஆகுறதுன்னு தெரிஞ்சதுன்னா ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி, ஏதாவது ஒரு ஆக்ஷனில் ஏதாவது ஒன்று பண்ணணும். ஸோ அதனால் முன்னாடி வார்த்தைகளை தேடுவோம். இந்த முறை வந்து என்ன ஏதாவது ஒரு அசைவுகள் மூலமாக சரி பண்ண முடியுமா பார்க்குற மாதிரி. ஆமாம், நாங்கள் செட்டுக்கு போய் ரிஹர்சல் பார்த்துட்டு, ஏன்னா அதுக்கு மேலே நாங்கள் ரிஹர்சல் பார்க்கல, செட்டில் போய் ரிஹர்சல்லாம் பார்த்து முடிச்சு தான் போவோம். ஏன்னா அது முதல்ல எங்கள் எல்லாருக்கும் சரின்னு படணும். எனக்கு டைரக்டருக்கு நடிக்க நடிகர்களுக்குலாம் சரின்னு படணும்.
சார் படம் ரொம்ப சூப்பரா இருக்கு.
சார், சவுத்ல இருந்து
கையில என்ன சார் காயம்?
சார் இது ஒன்றும் இல்லை சார், இந்த ஃபைட் சீக்வன்ஸில் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு சார். ஒரு எட்டு வாரத்துக்கு சுற்றி வைக்க சொன்னாங்க சார். வேற ஒன்றும் இல்லை சார்.
என்ன பண்ற சார்? என்ன பண்றது?
இது இந்த பத்தான் ஒரு படம் நடிச்சிருக்கேன் சார், ஸோ பாலாஜி தன்வன் படம்.
மைண்ட் சம்பந்தமா தியேட்டர் ஆர்டிஸ்ட் யாருன்னா உங்களுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் ரெஃபரன்ஸ்
சவுத்ல இருந்து பாத்தீங்கன்னா
இல்லை சார், அப்படிதான் இல்லை இல்லை சார்.
எடுத்தீங்களா? அது மாதிரி?
ஏன்னா மைம் இல்லை சார், இது மைம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். மைம் மைம் இல்லை, அது பேசுறதுக்கான தேவை இல்லாமல் இருக்கணும் சார். இதை அப்படிதான் பார்க்குறேன்.
சவுத் சைடுல இருந்து பாத்தீங்கன்னா மாற்று மொழியில் தமிழை தவிர்த்து மற்ற மொழியில இருக்க முன்னணியில இருக்கக்கூடிய கதாநாயகர்கள் பாத்தீங்கன்னா ஹாலிவுட் பாலிவுட் ஃபிலிம்ஸ் போய் நடிக்கிறாங்க. தமிழ்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சமீப காலமா வந்து இப்போ வந்து நம்ம தனுஷ் போயிட்டு இருக்காரு, அடுத்து நீங்க அந்த எலிவேஷன் எப்படி பாக்குறீங்க? இப்போ இருக்கிறதுல வந்து நீங்க மெரி கிறிஸ்துமஸ் எல்லாமே பண்ணீங்க சார், போகும்போது கொஞ்சம் உங்களுக்கு எப்படி இருக்கு அந்த எலிவேஷன்?
அங்கே போனாலும் இது கேள்வி கேட்குறாங்க சார், அந்த இண்டஸ்ட்ரி இந்த இண்டஸ்ட்ரி என்ன வித்தியாசம் இருக்கு?
இல்ல வித்தியாசம் கேட்கல சார்.
ஒரு சவுத்ல இருந்து ஒரு நார்த்.
சார்? வேற நமக்கு தெரியாத மொழி இருக்கிற ஊருக்கு போய் வேலை செய்யும் போது சார், நம்ம அதை படித்து புரிஞ்சுக்கிட்டு அந்த கல்ச்சரை புரிஞ்சு பெர்ஃபார்ம் பண்ணுறது ஒரு இன்னும் நம்ம கம்ஃபர்ட் ஜோன் உடைக்கிறோம்ல சார், அது நமக்கான ஃப்ரீடம் சார். நம்மளோட பயத்தெல்லாம் உடைக்கிறோம், கம்ஃபர்ட் ஜோன் உடைக்கிறோம், புதிய இடத்துக்கு போகிறோம், புதிய மனிதர்களை பார்க்குறோம், புதிய மொழியை கேட்குறோம், அந்த பாடல்கள் கேட்குறோம், அதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுறோம். இது வந்து நமக்குள்ளே ஏற்பட்ட ஒரு பெரிய ஒரு ஒரு எக்ஸைட்மெண்ட் சார். அவ்வளோதான் சார், நான் அப்படி தான் பார்க்குறேன். அது ஒரு நான் எந்த உலகத்தில் எந்த மொழியில் நடித்தாலும் எல்லா இடத்துலையும் கதை தான் சொல்கிறோம். அந்த கதை ஏதோ ஒரு எமோஷன் இருக்குது, அது ஏதோ ஒரு வகையில் அது காதலோ இல்லை அம்மா அப்பாவோ இல்லை நண்பர்களோ இல்லை நாடை பற்றியோ இல்லை குழந்தைய பற்றியோ ஏதோ ஒரு எமோஷன்ஸ் தான் பேசுகிறோம், கதைகள் மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கோம். அது வேறு ஒரு மொழிகளோட முகங்களோட சொல்லிக்கிட்டு இருக்கோம் இல்லையா. மற்றபடி அனுபவம் ஒன்று தான் சீனை அப்ரோச் பண்ணுறது. நமக்கு கம்ஃபர்ட்டை உடைக்கும் போது நமக்குள்ள ஒரு பெரிய சுதந்திரம் ஒன்று கிடைக்குதுன்னு நான் நினைக்கிறேன், ஒரு பயம் விலகுதுன்னு நான் நம்புறேன்.
சார், நெகட்டிவ் ரோல்லாம் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருந்தீங்க.
சார், இந்த படத்துக்கான ப்ரமோஷன்ஸ் ஏன் சார் அதிகமா இல்லை?
அப்புறம் செகண்ட் ஹீரோலாம் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருந்தீங்க.
எனக்கு எனக்கு அதான் தெரியல.
ப்ரமோஷன்
இந்த படம் இப்போ இந்த ஷோ போட்ட வரைக்கும் எனக்கு தெரியாது, கடைசி வீட்டில் வந்தேன்.
செகண்ட் ஹீரோலாம் பண்ண மாட்டேன், மேக்ஸிமம் கதை கேட்டா பண்ணணும்னு சொல்லியிருந்தீங்க.
யாரு என்ன செகண்ட் செகண்ட் புரியல.
டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் பண்ண மாட்டேன்
டபுள் ஹீரோ சப்ஜெக்ட்லாம் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா இந்த படமும் வந்து டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் தான் தெரியுது.
அப்போ டேரக்டர் என்ன ஏமாத்துருக்கா சார், நான் தான் ஹீரோ சொல்லி கூப்பிட்டு போனேன் சார், எனக்கு தெரியாது சார் அது.
சார், லாங்குவேஜ் ஹிந்தி தெரியாத ஒரு லாங்குவேஜ் தான். அந்த டெக்னீஷியன் கூட ஒர்க் பண்ணும்போது எப்படி இருந்தது? ஹிந்தி எப்படி நீங்க அதுக்கப்புறம் கத்துட்டீங்களா?
எனக்கு எனக்கு இல்லை, நான் துபாயில் இருந்தேன். இது பழைய பழைய கேள்வி எனக்கு. துபாயில் இருந்தாலும் ஹிந்தி எனக்கு பேச தெரியும். ஏற்கனவே மேரி கிறிஸ்மஸ் அப்போல்லாம் வந்தபோது கேட்டாங்கல்ல, நான் துபாயில் ஒரு மூணு வருஷம் இருந்தேன் இல்லையா, எனக்கு அதனால கொஞ்சம் சுலபமாக இருக்கும்.
இந்த டயலாக்லாம்
சார். வில்லனா நடிச்சிட்டீங்க, திருநங்கையா நடிச்சிட்டீங்க, இப்ப மௌன படம் நடிச்சிட்டீங்க, இன்னும் பாக்கி என்ன இருக்கு நடிக்க?
உங்கள் கேரக்டர் பண்ணலான்னு இருக்கேன் சார். எல்லாத்துக்கும் ஏதாவது இடக்கு முடக்க கேள்வி கேட்கலான்னு தோணுது சார், அதனால கேரக்டர் பண்ண போகிறேன் சார்.
சார், ட்ரெயின் எப்போ வருது சார்? அடுத்தது நம்ம பூரி ஜெகநாத் படம் எப்போ வருது?
சார் சார் எனக்கு தெரியல சார், இப்போ அதை பற்றி பேச வேணாம் சார்.
ட்ரெயின் படம் எப்போ வருது
அதனால் அது தான் சார் தான் சொல்லணும். அது
சார், போன வாரம் வந்து ஆஸ்கார் படத்துல வந்து உங்களை வந்து எதிர்கட்சி ரெண்டாயிரத்தி ஐம்பதுல எதிர்கட்சி தலைவர் சொல்லியிருக்காங்க.
எதில் சார்
ஆஸ்கார் டூல விஜய் சேதுபதி.
அப்படி சொல்லிடுறாங்க சார்?
ஆமா, விஜய் சேதுபதி எதிர்கட்சி தலைவர்.
இப்போ இந்த கேள்வி என்ன ஆகுதுன்னா மெல்ல டைவர்ட் பண்ணி வேற எங்கேயோ போகுது சார். நம்ம இதோட முடிச்சுக்கலாம் சார்.
ஆமா,
அவர்களுக்கு ஏதோ ஒரு ஆசை சார் இருந்துட்டு போடும் சார், ஏதோ நினச்சி வச்சிருக்காங்க சார், நமக்கு அதெல்லாம் சம்மந்தம் இல்லை.
ஹாலிவுட் போடுங்க ஹாலிவுட்.
என்ன சார்? சார் எப்போ கூப்பிட்டாலும் நான் போவேன் சார், அவங்க கூப்பிட்டு சார்.
ஓகேம்மா,
சார் சார் மியூசிக் எந்த அளவுக்கு ப்ளே பண்ணுதுன்னு சொல்லுங்க.
அதுவா சார்? அது ரிஹர்சல் பார்த்தேன் சார் நான்.
வேற
ஒரு ஒரு
சார், அது மாதிரி காந்தி டாக்ஸ்ங்கிறதுனால தான் அவ்வளோ ஃபாரின் ஆளுங்க வேற பொறுத்து இந்த பில்டிங் போயிட்டுறாங்களோ ஃபீலிங்கா இருந்தது.
என்ன சார்,
காந்தி டாக்ஸ் டாக்ஸ்ங்கிறதுனால தான்.
நீங்க ஒவ்வொரு முறையும் கேள்வியில மட்டும் ரொம்ப வித்தியாசத்தை வச்சிருக்கீங்க சார், அது எப்படின்னு தெரியல. காந்தி டாக்குங்கிறனால ஃபாரின் சரகா ஊத்தி வீட்டை கொடுத்துறாங்க, இதான சார் உங்க சந்தேகம்? மேபி டேரக்டர் கூட அதை யோசிச்சிருக்க மாட்டான் சார்.
இல்ல, அந்த அந்த சீன் எனக்கு மனசு பதறிடுச்சு.
எது
ஏதாவது ஒரு ரெண்டு பாட்டில் நீங்க பால் குட்டியெல்லாம் எடுத்துருக்கீங்களா, ஒரு ரெண்டு பாட்டிலையும் வெளியில எடுத்துக்கலாம்.
பரவாயில்ல, எடுத்து அந்த பாட்டில் இருக்கு சார் உங்களுக்கு சார்.
சார்? மௌன படம்னால சார்
நன்றி சார்.
ஓகே ஓகே, நன்றி.
சார் ஒரே ஒரு மௌன படம்னால ரகுமான் சாரோட மியூசிக் வந்து நிறைய இதா இருந்தது.
இல்லை சார் ரொம்ப பிரமாதம் சார். ரகுமா ஐயோ சாரை பற்றி சார்.
சாரை பார்த்து பேசிட்டீங்களா?
இப்போ ஆமாம் சார், இப்போ மும்பையில் போயிருந்தேன் சார், ப்ரொமோஷன்ஸ் போயிருந்த போது ஸ்டேஜில் அங்கே ஜியோ மாலில் வந்து ஸ்டேஜில் வந்து ஒரு அவர் ஒரு ஆறு ஏழு சீனை சூஸ் பண்ணி அது லைவாக பேக்ரவுண்ட் ஸ்கோர் பெர்ஃபார்ம் பண்ணாங்க சார். அது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இந்த படத்துக்காக ரஹ்மான் சார் மெனக்கெட்டதாக இருக்கட்டும், ப்ரொமோஷன்ஸ்க்கு வந்ததாக இருக்கட்டும், பாடல்கள் கொடுத்ததா இருக்கட்டும், இந்த படத்துக்கு அவர் கொடுத்த சப்போர்ட் வந்து அளப்பரியது. அது வந்து ரொம்ப பெருசு. இந்த படத்தில் ஆக்சுவலாக சொல்ல போனால் எங்கள் எல்லாரும் நாங்கெல்லாம் பார்த்த வேலை ஒரு அஞ்சு பர்சன்ட் தான். ரஹ்மான் சார் பார்த்த வேலை தொண்ணூத்தஞ்சு சதவீதம். அவரோட ஒர்க் வந்து அவ்வளோ பிரமாதம்.
சார், கமல் சாரை பார்க்க சொல்ல போறீங்களா? என்ன பேசும் படம் வந்தது கடந்த காலகட்டத்துல.
இது என் ப்ரொடக்ஷன் சார் சார் பேசுறேன். நான் எதுவுமே டிசைட் பண்ணுறது இல்லை சார். இதுவுமே எனக்கு தெரியாது சார். கடைசி சொன்னாங்க சார், சொன்னா சார், அதனால வந்துட்டேன் சார் நான். சரிங்களா சார்?
ஆ.
நன்றி, எல்லாருக்கும் நன்றி, ரொம்ப நன்றி.
<laughs>